கவனிங்க, ஒரு தீர்க்க தரிசனம் உரை, அதாவது அதை பார்த்து மலட்டுத்தனமான சூழ்நிலையை பார்த்து, உலர்ந்து போன சூழ்நிலையை பார்த்து, நம்பிக்கையே இனி இல்லை என்கிற சூழ்நிலையை பார்த்து நீ சத்தமிட்டால், நீ பேசினால் அங்கே ஒரு மாற்றத்தை, ஒரு அசைவை நான் கட்டளையிடுவேன். முதலாவது அங்க நடந்த சம்பவம், பிரிந்ததையெல்லாம் சேர்க்கக்கூடிய ஒரு அனுபவம் வந்தது. ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தினால என் குடும்பத்தை பார்த்து நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன். என் வாழ்க்கையில சொல்லுங்க, எல்லாம் சத்தமா சொல்லுங்க. என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல எதெல்லாம் அந்து கிடக்குதோ, எதெல்லாம் பிரிவினையா கிடக்கிறதோ, எதெல்லாம் தனிமையா கிடக்கிறதோ, எதெல்லாம் உணர்ந்து கிடக்கிறதோ, அதெல்லாம் சேர்த்துருங்கப்பா. சொல்லுங்க, சேர்த்துருங்க. அந்நிய பாஷையில ஷாபா காபா ராபா ஷாபா ஏய் பாபா காத்தா லாக்கா சேகா பாக்கா பா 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 காத்தா. ஜெப வாழ்க்கை பிரிஞ்சு இருக்குதா? துதிக்கிற அனுபவம் பிரிஞ்சு இருக்குதா? கணவன் பிரிஞ்சு இருக்கிறாரா? பரிசுத்தம் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்குதா? இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால அப்பா இப்பொழுது நான் உரைக்கிறேன், இந்த ஜனங்களுக்குள்ளாக எங்களுக்குள்ளாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன். உலர்ந்த எலும்புகள் உயிரோடு வருவதாக. ஆண்டவரே, நம்பிக்கை இல்லாத நிலைமைகள் நம்பிக்கை ஊட்டப்படுவதாக. மா பா பா தா டா பா தே கா ரா பா பா ஏ ரபா ஷகா ரபா. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, அந்த வார்த்தையானவர் மனுஷருக்கு ஜீவனாயிருந்தார். மனுஷருக்குள் இருந்து அது இருளிலே ஒளியாய் பிரகாசித்தது. உங்க வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. நிறைய நேரம் உதடுகளை நாம மூடி இருக்கிறோம். சில சூழ்நிலைகளை பார்த்து அழுகிறோம், சில சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுறோம், சில சூழ்நிலைகளை பார்த்து கவலைப்பட்டு மூலையில ஒடுங்கி போயிட்டோம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, இந்த சூழ்நிலையை மாற்றவே முடியாதுன்னு அல்ல. மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா? உண்மையில உனக்கு அது தெரியாது, ஆனா எனக்கு தெரியும் இது உயிரடைய போகுதுன்னு சொல்லி. எனக்கு தெரியும் அது ஒரு சேனையா மாறப்போகுதுன்னு சொல்லி. எனக்கு தெரியும் அது ஒரு இஸ்ரவேல் ஒரு தேசமாகவே மாறப்போகுதுன்னு தெரியும். உலர்ந்த அனுபவத்தை பார்த்து நம்பிக்கை இழந்து நீ போயிடாத. நம்பிக்கை இல்லாத இடத்துல உனக்குள்ள இருக்கிற ஜீவனின் சத்தம் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும். கரங்களை.